ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டர் ஃப்ரைடு சிக்கன் தான். இது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் வைக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் இது வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி பண்ணணும் அந்த மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு பிரியாணிக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸு, நம்ம நார்மல் புலாவ் இந்த மாதிரிப்பட்டது எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துடுங்க. இது வந்து போன்லெஸ்ஸாக எடுத்துடுங்க. அப்போ தான் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, இது வந்து இடித்தது தான். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் தான் கண்டிப்பாக போடணும். கார்ன்ஃப்ளவர் போட்டு நம்ம வந்து ஊற வைக்கும் போது தான் நல்லா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, இது எல்லாத்தையும் போட்டுட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. உப்பும் போட்டுட்டு இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு soya sauce, dark soya sauce அதையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து எல்லா இடமுமே நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே அந்த சோயா சாஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே படணும். அப்படி பட்டால் தான் அது நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா அந்த ஊறும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா வெஜிடபிள் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து சிவப்பு குடமிளகா இல்லை, அதனால நான் வந்து இதில் வந்து தக்காளியோட வித்தெல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் குடமிளகா, ஒரு ரெண்டு உள்ளியை வந்து க்யூப் க்யூப்பாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா வெஜிடபிளையுமே இதில் போட்டுடலாம். உள்ளி, குடமிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி. நீங்கள் தக்காளிக்கு பதிலாக வந்து குடமிளகா கூட சிவப்பு கலர் ஆட் பண்ணிடலாம். அப்படி இல்லைனா மஞ்சள் கூட போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிடுங்க. நான் வந்து கொஞ்சம் வதக்கி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி நான் வந்து எடுத்துட்டேன். ஆனால் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து எடுத்து அப்படியே வந்து தனியாக வச்சுருங்க. இப்போ அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் திரும்பவும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து அந்த ஊற வச்சு வச்சுருந்த சிக்கன் அதை வந்து இதில் வந்து எடுத்து போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். அந்த சிக்கன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது ஒரு கலரில் இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட் கலரில் வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா வந்து வதங்கியிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிவிடுங்க. சிக்கன் வந்து நல்லா வந்து வெந்துடும், நல்லாவே சாஃப்டாக வெந்துடும். ஏன்னா வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் ஃபஸ்ட்டு போட்டதுனால தான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ், அப்புறம் கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவோட கம்மியாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ் இவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து வதக்கி வச்சுருந்த அந்த வெஜிடபிள் எல்லாமே இதில் வந்து போட்டுடலாம். உள்ளி, குடமிளகா, அப்புறம் கலருக்காக மட்டும் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி. இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றலாம். அந்த மசாலா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகணும், அதுக்காக மட்டும்தான். இப்போ போட்டுட்டு லைட்டாக சால்ட்டு, உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் வந்து போட்டுக்கிட்டேன். சாஸில் எல்லாத்துலேயுமே உப்பு வந்து இருக்கும். நம்ம வந்து உப்பு வந்து பார்த்து தான் போடணும். இதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்தாலே போதும். சூப்பரான சிக்கன் வந்து ரெடி. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா நம்ம வந்து சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணி ச அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸுக்கெலாம் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி சிக்கன் வாங்கினா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.